இந்தியன் 2 அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். சுபாஸ்கரன் சார் அவர்களுடைய தயாரிப்புல டைரக்டர் சங்கர் சார் அவர்களுடைய பிரம்மாண்டமான டைரக்ஷன்ல உலக நாயகன் கமல் சார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா அருமையா இருக்கு. அதே மாதிரி மியூசிக் அனிருத் அவர்கள் நல்லா சிறப்பாக போட்டிருக்காரு. முக்கியமாக படம் இந்தியன் அப்படின்னு சொல்லி நம்ம பேர் போட்டதுக்கு அப்புறம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் இருக்குமாப்பா? 2 நிமிஷம் அந்த பார்ட் 3 காட்டுறாங்க பாருங்க. சும்மா அப்படியே கூஸ் பம்ப்ஸா இருக்கு, மயிரெல்லாம் நட்டுக்குது. அதுலதான் அந்த கூஸ் பம்ப்ஸே சும்மா கதரா உர்ரா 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 உர்ரா. அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க எதுக்காக நான் குதிரையில வந்தேன் அப்படின்னு. படம் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் குதிரையில வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றது அதுல வரும். அது படம் பார்த்தவங்களுக்கு புரியும் கூல் சுரேஷ் எதற்காக குதிரையில வந்தார்னு. நிறைய பேர் கமெண்ட்ல வேற சொல்லியிருந்தீங்க, இவர் வந்து இந்தியன் 2 மாதிரி இல்ல கூர்க்கா மாதிரி இருக்காரு, கூர்க்கா கூல் சுரேஷ்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது அது கமல் சாரு கிட்ட போய் எனக்கு தலைகீழா சொன்னாலும் வராது. காரணம் கூல் சுரேஷ் வேற, கமல் சார் வேற. என்ன வந்து கூர்க்கா கூல் சுரேஷ்னு சொல்றீங்க. இன்று முதல் கூர்க்கா கூல் சுரேஷ் என்று அழைக்கப்படுவார். கூர்க்கா கூல் சுரேஷ் வெந்து தணிந்தது காடு. கூர்க்கா கூல் சுரேஷ் வணக்கத்தை போடு போடு.
ஏஆர் ரஹ்மான் அனிருத்ன்ற ஒரு டாபிக் ஒன்று போயிட்டு இருக்கானா, இதுல அனிருத் எப்படி பண்ணிருக்காரு?
ஆமா,
இந்தியன் ஒன்னு ஏஆர் ரஹ்மான் பண்ணியிருந்தார்ல, இந்தியன் 2 அனிருத் எப்படி பண்ணியிருக்காரு?
இதுதான் அது அந்த காலகட்டம், அது ஏ ரஹ்மான் சாரு. இது இந்த காலகட்டம். அனிருத் அவர்கள் போட்டிருக்காங்க, சூப்பரா இருக்கு. அதுல கூட அவரோட மியூசிக் இதுல வருது. அப்படின்ற மியூசிக் இதுல வருது. அப்படியே ஒரு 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 நிமிஷம் வரும் அந்த மியூசிக். நல்லா அருமையா இருக்கு. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
விஜய் அவர்கள் ரீசெண்டா இந்த பரிசு விழாலாம் கொடுத்துட்டு இருந்தாரு அவர் கட்சி சார்பா. நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க, நீங்க என்ன இன்னும் எதுவும் கொடுக்கலையே?
விரைவில் விரைவில் சிஎஸ்கே கூல் சுரேஷ் கட்சியோட அறிவிப்பு விரைவில் வரும். என்னென்ன பண்ண போறேன்னு தெரியும். முக்கியமா இந்த கெட்டப்பை பத்தி சொல்றேன். ஒரு 3 மணி நேரம் என்னால வந்து இந்த கெட்டப்ல என்ன இருக்க முடியல. கமல் சார் வந்து குறைஞ்சபட்சம் 5-6 வருஷம் இதே கெட்டப்ல எப்படி இந்த படத்துல நடிச்சாரு அப்படின்ற பயங்கரமான வியப்பு தான். படத்தை பாருங்க. வெந்து தணிந்தது காடு. இந்தியன் 2க்கு வணக்கத்தை போடு போடு.
உனக்கு பிடிச்ச சீன் ஒண்ணு சொல்றா.
என்ன தம்பி,
உனக்கு பிடிச்ச சீன் ஒண்ணு படத்துல.
இந்த படத்துல இருவா படம் பார்த்துட்டே இருக்கும்போது ஆடியன்ஸ்ல இருந்து கத்துனாங்க, கூர்க்கா கூல் சுரேஷ் அப்படின்னாங்க. அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரிங்களா? படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.
யாருக்கு நான் ஓட்டு போடுவீங்க?
என்னப்பா, எனக்கு தான்ப்பா கூல் சுரேஷ் கட்சியில நான் இருந்துட்டு நான் எனக்கு தான்ப்பா ஓட்டு போடணும்.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நன்றி நன்றி.
அந்த கட்சிக்காரன்டா, கட்சிக்காரன்டா.
எடுத்தீங்களா? எடுத்தீங்களா?
அடுத்த ரவுண்ட், அடுத்த ரவுண்ட், அடுத்த ரவுண்ட்.
செய்தி மலர்.